நான் எந்த தப்புமே பண்ணல, அரசி வந்துட்டு பொய்யா தான் சொல்லுது, அரசி சொல்றதெல்லாம் நம்பாதீங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாளா தப்பிச்சுக்கிட்டே இருந்த குமார் வந்துட்டு இன்னைக்கு CCTV ஃபுட்டேஜ்ல குமார் மாட்டிக்கிட்டதால அந்த ஃபுட்டேஜோட பாண்டி நிரூபிக்கவும் குமாரும் சக்திவேலும் வந்துட்டு முத்துவேலிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியன் வீட்டுல முன்னாடி CCTV camera மாட்டாததால அது குமாருக்கு ரொம்பவே பெனிஃபிட்டா போயிருச்சு. ஏன்னா எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்துட்டு அரசி கிட்ட வம்பிழுத்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு வீட்டாளுங்க வந்ததுமே நான் எதுவுமே பண்ணல, அரசி போய் சொல்லுது, அரசி சும்மா நடிச்சு ஏமாத்துது, அது அவங்க வீட்டாளுங்க சொல்லி கொடுத்து தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குமாரான் வந்து நிறைய கட்டுக்கதையெல்லாம் கிளப்பி விட்டுக்கிட்டு இருந்தாரு. இந்த விஷயத்துல குமாருக்கு சப்போர்ட்டா சக்திவேலும் பேசிக்கிட்டு இருக்கிறதால குமார் சக்திவேலும் சொல்றது உண்மைன்னு நம்பி முத்துவேலுமே அதை எல்லாத்தையுமே நம்பிக்கிட்டு தான் இருந்தாரு. இன்னொரு பக்கம் அரசியுமே வந்துட்டு இந்த பிரச்சனையை பத்தி பாண்டியன் வீட்டுல யாருக்கிட்டையுமே சொல்லாம அப்படியே தான் மூடி மறைச்சு வச்சிருந்தாங்க. செந்திலுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுமே கூட செந்திலுமே வந்துட்டு பாண்டியன்ட்டையோ மத்த தம்பிகள்ட்டையோ யார்ட்டையுமே இந்த விஷயத்த சொல்லவே இல்லை. செந்திலாவது என்ன நடச்சுங்கிற உண்மையை வீட்டுல சொல்லி இருந்திருக்கலாம். இப்படி வீட்டுல இருக்க யாருமே வந்துட்டு அரசி பிரச்சனையில பெருசா ஈடுபடாததால அது குமாருக்கு ரொம்பவே பெனிஃபிட்டா எடுத்துக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு அரசி கிட்ட தொடர்ச்சியா பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. காலேஜுக்கு போறப்ப பிரச்சனை பண்றது, ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறப்ப பிரச்சனை பண்றதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப பாண்டியன் வீட்டுல CCTV camera மாட்டினது தெரியாம குமார் வந்துட்டு அரசி வீட்டுக்கு வெளியே நிக்கவும் வழக்கம் போல கை காமிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த வாட்டி அரசி எதுவுமே பேசாம அமைதியா தான் நின்னுட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைம்க்கு அங்க வர ராஜி வந்துட்டு மறுபடியும் குமார் பிரச்சனை பண்றதை தெரிஞ்சு இந்த வாட்டி முத்துவேல் வீட்டுக்கு போகாம டைரக்டா பாண்டியன் கிட்ட போய் எங்க அண்ணன் குமார் வந்துட்டு அரசி கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ஏற்கனவே ஒரு வாட்டி இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தா, நான் போய் எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு வந்தேன், அவர் எதுவும் கண்டிச்சு வச்சாரா என்னன்னு தெரியல, அவர் மட்டும் கண்டிச்சு வச்சிருந்தாருன்னா இவன் மறுபடியும் இதே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டான், நீங்க வந்து என்னன்னு கேளுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட ராஜி சொல்லிடுறாங்க. நீ ஏற்கனவே போய் சொன்னப்ப என்னப்பா சொன்னாங்க உங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேக்குறாரு. நான் ஏற்கனவே போய் சொன்னப்ப நான் அப்படிலாம் எதுவுமே பண்ணல, அரசி சும்மா சொல்லுது, பாண்டியன் சொல்லி கொடுத்து இது மாதிரி நம்ம வீட்டு மேல தேவையில்லாம பழி போட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சக்திவேலும் குமார சேர்ந்துகிட்டே எங்க அப்பாவை நம்ப வச்சுட்டாங்க. ஆனா இந்த வாட்டி தான் நம்ம கிட்ட ஆதாரம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. நம்ம கிட்ட என்னப்பா ஆதாரம் இருக்கு, நம்ம மறுபடியும் போய் அரசி சொல்லுச்சுன்னு சொல்லிட்டு போய் கேட்டோம்னா குமார் வந்துட்டு நான் உங்களுக்கவே இல்லைன்னு சொல்லி சாதிச்சிருவானே, நம்ம என்ன பண்றது சொல்லிட்டு பாண்டியன் யோசிச்சுட்டு இருக்கிறப்பதான் ராஜி வந்துட்டு நம்ம வீட்டுல தான் CCTV camera இருக்குல்ல மாமா, அதுல குமார் உங்களுக்கு எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கும், அந்த ஃபுட்டேஜ் எடுத்துட்டு போன்ல காப்பி பண்ணிட்டு அதை கொண்டு போய் எங்க அப்பா கிட்ட காட்டுவோம், அப்பதான் வந்துட்டு குமார் உண்மையிலே என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது எங்க அப்பாவுக்கும் தெரியும், அப்பதான் வந்துட்டு சக்திவேலும் குமாருக்கு சப்போர்ட் பண்றதை நிப்பாட்டுவாரு, நம்ம அந்த ஃபுட்டேஜை காமிச்சோம்னா தான் எங்க அப்பாவுக்கும் வந்துட்டு இவங்க மேல இருக்கிற நம்பிக்கை எல்லாம் போகும், அதனால ஃபர்ஸ்ட் அந்த ஃபுட்டேஜ் எடுப்போம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்துட்டு பாண்டியனை கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஃபுட்டேஜை போன்ல காப்பி பண்ணிட்டு டைரக்டா முத்துவேல் வீட்டுக்கு வெளியவே போய் நின்னுறாங்க. இந்த வாட்டி என்ன பிரச்சனை சொல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு குமாரும் வீட்டுக்கு வெளியே நின்று பாண்டியன் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அங்க வர முத்துவேல் வந்துட்டு இப்ப என்ன பிரச்சனையாச்சு, எதுக்காக எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுமே வந்துட்டு பாண்டியன் சத்தம் போட்டுட்டு இருக்காரு. குமார சொல்லி வைக்க மாட்டீங்களா, இதோட எத்தனை வாட்டி பிரச்சனை பண்றது, ஏற்கனவே ராஜி ஒரு வாட்டி வந்து சத்தம் போட்டிருக்கு, இதுல செந்தில் வேற வீட்டுக்கு வெளியே வந்தப்ப பிரச்சனை பண்ணப்ப சத்தம் போட்டிருக்கான், இது மூணாவது தடவை, ஒரு வாட்டி கூட உங்க வீட்டு பையனை கண்டிச்சு வைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே வந்து குமார் பிடிச்சு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. என் பையன் அப்படி ஒண்ணும் பண்ண மாட்டான், நீ பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு வீம்புக்குனே பிரச்சனை பண்ணுங்கிறதுக்காக என் பையன் பேரை கெடுக்கணுங்கிறக்காக தான் இந்த பிரச்சனை எல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சக்திவேல் வந்துட்டு குமார் எந்த பிரச்சனையுமே பண்ணாத மாதிரியும் குமார் ரொம்பவே நல்லவன் மாதிரியும் குமாருக்கு ஃபுல் சப்போர்ட்டோட முத்துவேலுமே சம்மதிக்க வைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத டைம்ல பாண்டியன் வந்துட்டு வீட்ல இருந்த CCTV footage எடுத்து காமிச்சிடுறாரு. அதுல கிளியராவே தெரியுது அரசி கிட்ட குமார் பிரச்சனை பண்ணிருக்கான் அப்படிங்கிறது. இதை பார்த்ததுமே முத்துவேலு குமார் சொல்லிட்டு வீட்ல இருக்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க, நீ தான் உன் பையன் இப்படி எல்லாம் பண்ணிருக்க மாட்டான், நாங்களாம் பழி போறான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல, இந்த ஃபுட்டேஜ்ல தெளிவா தெரியுதே உன் பையன் வந்துட்டு என் பொண்ணுகிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கிறது, இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சக்திவேல பிடிச்சிடுறாரு. சக்திவேலுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இன்னொரு பக்கம் CCTV footage எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா குமார் மேலதான் தப்பு இருக்குங்கிறது முத்துவேலுக்கு நல்லாவே புரிஞ்சிருது. எல்லாரும் முன்னாடி தொடர்ச்சியா நீ அசிங்கப்படுத்திக்கிட்டே தான் இருக்கீங்க, உங்களை நம்பி நம்பி ஒவ்வொரு வாட்டி ஏமாந்து போறதா மிச்சம் அப்படி சொல்லிட்டு முத்துவேல் வந்து ரொம்பவே கோமாயி குமார பிடிச்சு அடிச்சிடுறாரு. குமார அடிக்க விடாம சக்திவேல் வந்துட்டு முத்துவேல போய் தடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப கூட அவரோட பையன் பண்ணது தப்புங்கிறத சக்திவேல் சுத்தமாவே ஏத்துக்க மாட்டாரு. ஏன்னா இது எல்லாமே சக்திவேலோட பிளான் தான். எப்படியாவது அரசியை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அரசியை கொடுமைப்படுத்தணும், அதை பார்த்து பாண்டியன் வீட்டாளு எல்லாமே நொந்து போகணும், அதுக்காக தான் சக்திவேல் வந்துட்டு குமாருக்கு இந்த பிளான் எல்லாமே போட்டு கொடுத்தாரு. ஆனா எல்லா வாட்டியும் தெளிவா பண்ணிக்கிட்டு இருந்த குமார் வந்துட்டு இந்த வாட்டி வீட்டுல CCTV இருக்குங்கிறது தெரியாம பாண்டியன் வீட்டுல இப்படி வசமா மாட்டிக்கிட்டாரு. ஃபுட்டேஜ் பார்த்ததுல இருந்தே முத்துவேலுக்கு சுத்தமா மனசே இல்ல. இதுக்கப்புறமா உங்க ரெண்டு பேரையும் நம்ப மாட்டேன், குமாருக்கு எப்படி கல்யாணம் ஆகுதுங்கிறத நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்துட்டு குமாருக்கு பொண்ணெல்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு கோமா வீட்டுக்குள்ள கிளம்பி போயிடுறாரு. ஏற்கனவே குமாருக்கு ஊருக்குள்ள யாருமே பொண்ணு தர மாட்டாங்க, இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுன்னா யாராவது பொண்ணு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே வந்துட்டு சக்திவேலு குமாரையும் பயங்கரமா திட்டிட்டு அங்கிருந்து கோமா கிளம்பி போயிடுறாங்க. இந்த பிரச்சனைக்கு மத்தியில மீனா வந்துட்டு ஆபீஸ்ல வந்து அந்த கடையை காலி பண்ண சொல்லி சொன்னதால கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. நைட்டு தான் ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சு, காலையில அதுக்குள்ளாட்டி இன்னொரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேல் குமார் சொல்லிட்டு மூணு பேருமே வந்து அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் முத்துவேலுக்கே தெரியுது மீனா தான் வந்துட்டு நோட்டீஸ் அனுப்புனது அப்படின்னு. இதை பார்த்ததுமே முத்துவேல் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. அப்ப முத்துவேல் கிட்ட பேசுற மீனா வந்துட்டு நான் சக்திவேல்கிட்டையும் குமார்கிட்டையும் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களோட கடை வந்து ஆக்கிரமிப்பு நிலத்துல இருக்கு, அதுக்காக தான் நான் நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தேன், அதுக்கு அவங்க உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, நான் நோட்டீஸ் அனுப்பி இவ்வளவு நாள் ஆச்சு, அவங்க கடையை காலி பண்ணாம என்னைய வந்து மிரட்டிட்டு போனாங்க, நான் என்னோட வேலையை தான் பாக்குறேன், என்னை என்னோட வேலையை பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அங்க வந்து ஆபீசர்ஸை வச்சு கடையை காலி பண்ணிடுறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற முத்துவேலுக்கு வந்துட்டு சக்திவேல் மேலேயும் குமார் மேலேயும் பயங்கரமா கோவம் வருது. உண்மையிலேயே பாண்டியன் வீட்டாளுங்க நமக்கு நல்லதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் அவங்கள தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அந்த சக்திவேல் குமார் பேச்சை நம்பிக்கிட்டு தேவையில்லாம இவங்க கூட போய் நம்ம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இதுக்கு மேலுமே இவங்க ரெண்டு பேர் பேச்சையும் நம்ப கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு சக்திவேல் குமாரி பயங்கரமா திட்டிட்டு கோமா முத்துவேல் வந்து அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. நமக்குன்னு இருந்த கடையும் போயிருச்சு, இப்ப அண்ணனுக்கு நம்ம மேல இருந்த நம்பிக்கை போயிருச்சு, இதுக்கெல்லாம் காரணம் இந்த பாண்டியன் குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு குமார் வந்துட்டு அடுத்து பாண்டியன் குடும்பத்துக்கு என்ன கொடுமை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில ராஜி வந்துட்டு எனக்கு ஒர்க்குக்கு போகணும்னு ஆசையா இருக்கு, காலேஜ் முடிச்சது கண்டிப்பா நான் ஒர்க்குக்கு போகணும், நீ மட்டும் எனக்காக தனியா கஷ்டப்பட்டு இருக்கிற, நானும் சம்பாரிச்சேன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் கதிரும் நைட் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கதிருக்கு வந்துட்டு ராஜிக்கு போலீஸ் வேலை பிடிச்சிருக்குங்கிறது தெரியுது. உனக்கு பிடிச்ச வேலைக்கு நீ போ, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், உனக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு சப்போர்ட் நான் பண்ணுவேன், உங்க வீட்லயோ எங்க வீட்லயோ ஒர்க்குக்கு போவேணான்னு சொன்னாங்கன்னா நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், அவங்களெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் சமாளிச்சுக்கிறேன், நீ பிடிச்ச வேலைக்கு போ, அதுக்கு ஃபுல் சப்போர்ட்டா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு வந்து கதிர் ஃபுல் சப்போர்ட்டா இருக்காரு. இதே மாதிரியே கதிர் ராஜி எப்பயுமே ஒற்றுமையா இருந்து இந்த சக்திவேல் குமார் முன்னாடி நல்லபடியா வாழ்ந்து காட்டினா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.